ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு நம்ம கடை கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணி. நான் வீட்டுக்கே வரல. சரி அம்மாவையும் பார்த்துட்டு அம்மாவுக்கு பிரியாணி செய்யணும்னு சொன்னாங்க. அந்த பிரியாணி செய்ய போகிறோம் இன்றைக்கி. அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட சொன்னேன் நான் ஃபோன் அடித்து, வீட்டில் இருங்க நான் வந்துட்டுருக்கேன்னா, இல்லை இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடி அவங்க கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அதான் இப்போ வேலையே இல்லையே, வீடு அங்கேயே இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு மாமா கோச்சிக்கிட்டாங்க. காட்டுறேன்
Once upon a time, there lived a ghost.
மாமா கோவத்தில்.
ஆமாம், நேற்று ஒரு கல்யாணத்துக்கு வந்தாங்க. எங்கள் தாய் மாமா பேத்தி கல்யாணத்துக்காக வந்தோம். வந்துட்டு உடனே திரும்பி போகிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உடனே ஒரு Dancing Chef இருங்க நான் வந்துடுறேன், வேலை வெட்டி இல்லாமல் தானே இருக்கிறீங்க, முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டு இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், வேலை வெட்டி இல்லாமல் தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னை உட்கார வச்சிட்டாரு. அதனால் இன்றைக்கி பிரியாணி செய்கிறேன்னு சொல்லிட்டு பிரியாணி செய்கிறதுக்கான சாமான் அத்தனை அனைத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. பிரியாணி செய்ய போகிறேன்ட்டு. அநேகமாக இன்றைக்கி ஒரு அஞ்சு மணிக்கு சாப்பாடு போடுவாருன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
காஃபி வேணாண்ணே, காஃபி வேணுங்களா?
வேண்டாம் வேண்டாம், டிஃபன் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க.
ஆ டிஃபன் எப்படி இருந்துச்சுங்க? ஆ சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும்.
டிஃபன் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா?
ம், என்ன இது டிஃபன் உன் கடையில் போட்ட மாதிரி கேட்குற?
ஊருக்கு வந்திருக்கோம்ல, வெளியில தான் சாப்பிடணும்.
ஆ, ஆனால் டிஃபன் டிஃபன் வந்து ரொம்ப லேட்டாக வந்துச்சு, அதுதான் கஷ்டம்.
அதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
ஆ, பத்து மணிக்கு சாப்பிட்டா மதிய சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிட்றது?
மதியானம் தான் நம்ம பிரியாணி பண்ணுறோம்ல, அது இன்னும் டைம் ஆகிடும். நான் செஞ்சாலே எவ்வளோ லேட் ஆகும்னு உங்களுக்கு தெரியல.
இல்லைங்க,
இல்லை இருக்கணுமா? பில்லு மாமா தான் கொடுப்பாங்க. நம்ம எல்லாம் காசுலாம் செலவு பண்ணுறதே கிடையாது. கரெக்டு தானா?
ஆ கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆ அதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன அவங்க அவன் செலவு பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
ம்,
நம்மள்ட்ட காசு இல்லை அந்த அளவுக்கு.
வேலை வெட்டி வேலை இருக்கிறோம்.
ரிட்டையர்ட் ஆகிட்டாங்களா, அதுக்காக அப்படி சொல்கிறாங்கல்ல.
ஆ
ரிட்டையர்ட் ஆனாலும் காசு ஹெவி இல்லை. என்ன அவங்க கரெக்டு தானா?
Recent retirement settlement வேற வந்து
ஆ recent ரிட்டைர்மெண்ட்டு செட்டில்மெண்ட் வேறு இருக்குது. இன்னும் ஒரு பத்து அடிச்சிங்கன்னா இன்னொரு கடை ஓப்பன் பண்ணிவிடுவேன். சொல்லுங்க, சரிங்களா?
ஆ இல்லை, கேமரா வழியில் வச்சுக்கிட்டு இவன் பத்து கொடுத்து
ஆ இன்னொன்று கொடுத்தீங்கன்னா இன்னொரு கடை ஓப்பன் பண்ணிடுவேன். சரிங்களா?
பார்க்கலாம்.
ஓ, நீ அப்படி வரியா?
அண்ணா வாங்க கொடுங்க. பேலன்ஸ் எவ்வளோ?
இங்கே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க டிப்ஸ் ஐம்பது ரூபா வச்சுங்க.
என்ன மனுஷன்.
ஆ அதெல்லாம் மாமா காசு தானே நமக்கு என்ன. இந்தாங்க. ஆமாம் தாய் மாமா. ஆமாம் தாய் மாமா எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ அதான் வச்சு
எத்தனை உறவு பாருங்க. எங்கள் தாய் மாமா எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஒன்னு ரெண்டு
அந்த பக்கம் தங்கச்சி, இந்த இந்த பக்கம் எங்கள் அக்கா பாருங்க.
மூணு.
அதான் வச்சு செய்கிறாங்க.
ஆ ஆமாம் பில்லு போகிற வரைக்கும் மாமா தான், ஊருக்கு போகிற வரைக்கும்.
खत्म,
ஆ போலாமா? வாங்க.
बाय बाय टाटा
இந்த அக்காவை திருப்பான் ஓடும் பாரு அப்படியே. அக்கா மறையுது பாரு, மறையுது பாரு.
எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இப்போ வந்து காலில் செருப்பு போடல நான். மாமா ஒரு செருப்பு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க எனக்கு.
ம் வாங்கிக்கோ.
எங்கடா எங்கிட்ட செருப்பு கடை எங்க இருக்கு?
விட்டுறேன்.
ஆ எதுல வேணா ஸ்டோர் ரூம்ல, எந்த ஸ்டோர் ரூம்ல வேணாலும் விடு.
டாட்டால விடவா?
ஆ நம்மகிட்ட பேங்க் இருக்குது.
खत्म.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஹலோ துபாயா? ஆ, என்னுடைய பிரதர் மார்க் இருக்காரா?
மளிகை சாமான் செல்வத்தில் தானே வாங்குவீங்க?
மளிகை ஜாமான் செருப்பு வாங்குறேன்னு சொன்னோம்ல.
ஆ இந்த இது சமைக்கிறது இது அட பாவிகளா, அட பாவிகளா.
வாங்க அண்ணா வாங்க. பாய் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே? இருக்குதுல லாஸ்ட் சைஸ்ண்ணே. நல்ல செருப்பா மாமா காசுல சும்மா பட்ஜெட்லேயே கொடுங்கண்ணா. சும்மா அங்கே கோயம்புத்தூர்லேயே இருக்குது, இங்கே சும்மா போட்டுக்கிறேன். ஆ இந்த மாதிரிலாம் வேணாண்ணே.
வேணா வேணா
எதுண்ணா? ம் ஐயோ இந்த மாதிரி வேணாண்ணே.
வேணா வேணா.
வேறு கடைக்கு போகலாமா?
ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
ஆ
செருப்பு கடையில் வாங்கலாம்,
இதா இந்த செருப்பு கடையா?
பெரிய கடை தான்.
பாய் என் காலுக்கு ஒரு செருப்பு கிடைக்குமா?
இதில் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
நல்லா இருக்கும் ஒரு செருப்பு ஒன்று.
கடல்லே இல்லையா?
சரி அந்த கடைக்கு போங்க. ஆமாம் அப்புறம் கடைனா அலைஞ்சிட்டு தான் இருக்கணும், செருப்பு வேணும்ல. எனக்கு நான் அலையிறது பிரச்சனை இல்லை, எனக்கு மாமா அலையிறது எனக்கு கஷ்டமாக இருக்கு. ஆ
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
காலையிலே டிஃபனும் வாங்கி கொடுத்து செருப்பு.
ஆ டிஃபனை டிஃபனை வாங்கி கொடுத்துன்னு சொல்ல, பத்தரை மணிக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு சாப்பாடு.
ஆ
ஆ ஆ இது கடை பெரிய கடை, இதில் போய் பாரு.
சரி எங்களுக்கு சாப்பாடும் வாங்கி கொடுத்து. பாய் ஒரு செருப்பு ஒன்று கொடுங்க பாய் எனக்கு. பாய் இருக்கிறதுலே லாஸ்ட்டு சைஸ், கடைசி சைஸு.
பன்னெண்டா?
ஆமாம் பன்னெண்டு பதினொன்று பதினொன்று கூட ஓகேங்க.
பதிமூணு இருந்தா கூட கொடுங்க.
ஆமாம் ரொம்ப பெரிய கால் நம்ம கால், ரொம்ப பெரிய கால். என் கூட செருப்பு வாங்கணுன்னாலே யாருமே வரமாட்டாங்க பாய். ஏன்னா அசிங்கமாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இதோட இது மூணாவது கடை வந்திருக்கோம் நாங்கள். ஏன்னா சைஸ் கிடைக்காது. ஆமாம் பேப்பரில் போடுறோம் பாய், பேப்பரில் போடுவோம். நார்மல் செருப்பாக கொடுங்க பாய், இந்த மாதிரி வேணாம். ஆ ஸ்லீப்பர் மாதிரி கொடுங்க, சும்மா ரஃப் யூஸ்க்கு தான்.
இதோ இங்க இருக்கே, இந்த மாதிரி கூட பாருங்க.
சும்மா கிராண்டெல்லாம் வேணாம் பாய். நம்ம கிராண்டாக போடுற ஆளே கிடையாது. மாமா மாதிரி ஆள்னா கிராண்டாக போடலாம், நமக்கு கிராண்டு வேண்டாம். ஓகே தான் இந்த மாதிரி கூட. ஆ
ஓ செட் ஆகிடுச்சு.
ஒருவா மீச அருவா பாரு ஆறு முகம் தான் கையை வச்சான். எவ்வளோ பாய்?
இரநூத்தி தொண்ணூறுவாண்ணே.
அண்ணா
இரநூத்தி தொண்ணூறுவா.
இரநூத்தி தொண்ணூறுவான்னு.
இரநூத்தி தொண்ணூறு தான்,
ஏன் ஸ்டக் ஆகி நிற்கிற? இரநூத்தி தொண்ணூறுவான்னு.
எட்நூறுரூவா கிடையாது.
இல்லை இரநூத்தி தொண்ணூறுவாயா? ரொம்ப அதிகமாக இல்லை? பால்கோவா. சரி, கடைசியான ஒரு விலை சொல்லுங்கள் பாய், முடிச்சிக்கலாம். காலையில் நீங்கள் வேறு கடத்த வந்துருக்கீங்க.
இரநூத்தி எழுபது ரூபா.
ஆ இரநூத்தம்பது ரூபா வாங்கிக்கிங்க. கொடுங்க மாமா காசை. சந்தோஷமாக பிடிங்க. இந்தாங்க. எங்கே போகிறோன்னா கறி கறி வாங்கிட்டு அரிசி வாங்கிட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லாமே வாங்க போகிறோம் இப்போ. அதுவும் மாமா காசுலேவா அப்படின்னா மாமாவுக்கே நெஞ்சடிப்பு வந்துடும். அது வேணால் நம்ம வாங்கிடுவோம். என்ன வாங்கிட்ட?
அப்போ வர வர.
மாமாவை கூப்பிட்டு வந்து நம்ம தான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அதனால பிரியாணி பண்ணுறதுனால நானே வந்து எல்லா பொருளையும் நானே வாங்கிடுறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோங்க?
சிக்கன் வாங்க.
அண்ணா புரியல.
எல்லாம் பாத்தியா? என்ன
ஆ பார்த்தேன், நல்லா இருக்கியா? கறி வேணும் ஒரு மூணு கிலோ பிரியாணிக்கு. ஒரு மூணு கிலோ பிரியாணி பண்ண போகிறேன். ஒரு மூணு கிலோ கறி ஒன்று போட்டு விடு. அதில் ஒரு நாலஞ்சு லெக் பீஸ் குழந்தைங்க கேட்டுச்சிங்க, அதனால் போட்டு விடு. எவ்வளோண்ணா?
மூணு கிலோ வேணும். கம்மியாக கொடு.
என்ன நானூற்றி?
அறுநூத்தி முப்பது ரூபா கொடு. அறுநூத்தி முப்பது ரூபா கொடு. இரநூத்தி இருபது ரூபா கிலோ.
ஆ சரி.
முப்பது ரூபா கம்மியாக கொடு. சின்ன பிள்ளைலாம் உனக்கு ரீடு வேணும் தான்.
ஆமாம், எவ்வளோண்ணா?
அறுநூத்தி முப்பது.
அறநூற்றி முப்பது. ஓகே ஆயிடுச்சுண்ணா.
செல்லு அங்கே வைக்கிற?
ஆ நான் சாரிங்க, நம்ம செல்லு இல்லை, மறந்துட்டேன். வரட்டுமாண்ணா? ரொம்ப நன்றி தம்பி. வரேன்
நான் எடுக்குவா?
அண்ணா. வணக்கம், எப்படி இருக்கீங்க? சரிங்கண்ணா. ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவை என்ன? எண்ணெய். பிரியாணிக்கு தேவை என்ன? எண்ணெய். கோல்டு வின்னர், கோல்டு வின்னர் தானே? ஓகே, கோல்டு வின்னர் ஒரு பாக்கெட். கிராம்பு, பட்டை,
Chilli powder.
Chilli powder, மஞ்சத்தூள் வீட்டில் இருக்கும். கண்டிப்பாக மஞ்சத்தூள் இல்லாத வீடு இருக்காது. என்னங்கண்ணா, அது வீட்டில் எடுத்துக்கலாம்.
ம்
உப்பு, கல் உப்பு வேணும்.
நீ அதை பற்றி நினைக்காத. ஒரு மஞ்சள் தூள் ஊற்றி போட்டு மீந்தினா கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
ஆ
மஞ்சத்தூள் குடும்பஸ்த.
ஓ
உப்புங்க அங்கிட்ட கல் உப்பு இது இருக்குது, ஒரு பாக்கெட் கல் உப்பு.
பிரியாணி கல் உப்பு தான் போடணுமா?
ஆமாம், அதுதான் நல்லாயிருக்கும். சால்ட்டு எனக்கு கணக்கு தெரியாது, நான் கல் உப்பு தான் எனக்கு கைக்கு அடக்கமாக போடுவேன்.
ரைட் ரைட் கரெக்ட்.
இன்னைக்கு சாப்பிட்டு அப்படியே மெய் மறக்க போகிறீங்க அப்படியே. என்ன சொல்கிறீங்க? அண்ணா வாங்கண்ணே, பில்லு போட்டுருங்கண்ணே.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஆண்ணா யூடியூப்ல எவ்வளோ சம்பாரிச்சிங்கன்னு கேட்குறீங்களா? இருக்கிறதுல இருக்கிற யூடியூபர்ல சம்பாதிக்க தெரியாத ஒருத்தன் யாருன்னா அது நான் மட்டும்தான்.
நானே.
அது நான் ஒருவனுன்னு அது தெரியல, அதை என்னால் இன்னும் கற்றுக்கல நான். உண்மைதான், அதை நம்புறீங்களா?
கீழே ஒரு கொட்டை கிடக்காதுங்க.
எதுங்க கொட்டையா?
கொட்டை யூடியூப்ல பழம் சாப்பிட்டு கொட்டையை கீழே போட்ட ஆளு நீங்க தான் சொல்லி தெரிஞ்சு போச்சு எனக்கு.
இல்லையே.
எப்படி உங்ககிட்ட அப்படியே இவர் வந்து
சூப்பரு. இப்போ அண்ணா எங்களுக்கு பில் போட்டு அனுப்புங்கண்ணா, கொஞ்சம் போய் பிரியாணி பண்ணணுண்ணே.
கொடுங்க.
இந்தாங்க கொடுங்க. போய் இப்போ போயிட்டு அரிசி வாங்க போகிறோம்.
ம்
அரிசி அந்த கடையில் இல்லை. ஆ
அரிசி, காய், விறகு வேறு வாங்கணுமா?
ம் விறகு வாங்கணும், காய் வாங்கணும். எப்படியும் நைட் ஆகிடும். டின்னருக்கு தான் சமைக்கணும், நம்ம லஞ்சு கிடையாது.
சரி சரி சரி.
ஆ
சாப்பாடு போட்டிங்கன்னா ரைட்டு தான். நாளைக்கு கொண்டு வீட்டில் விட்டிங்கன்னா ரைட்டு.
நாளைக்கு வீட்டுக்கு போயிடலாண்ணா, அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. நாளைக்கு வீட்டுக்கு போகிறோம், அங்கேயே போய் சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
ம்
சரிங்களா? இந்த வாரம் மாமா மாமா டே. என்னடா இந்த டே வந்து மாமா டே. இந்த டே மாமா டே. எல்லாரும் வேற வேற டே தான் பார்த்துருப்பீங்க. சண்டே பார்த்துருப்பீங்க, சாட்டர்டே பார்த்துருப்பீங்க.
அது
இது வந்து மாமா டே.
இது இதில் தான் உங்கள் அப்பா பென்ஷன் வாங்கிட்டு இருந்தார்.
என்னதுங்க பென்ஷனா?
பென்ஷன். ஆ சரி சார்.
ஆ ஆமாம், பென்ஷனை ஞாபகப்படுத்தி டென்ஷன் பண்ணாதீங்க. மற்றதெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ நம்ம கா காய்கறி வாங்க போகிறோம்.
அடுத்து காய் வாங்க போகிறோமா?
இப்போ நம்ம அக்கா எப்படி இருக்கீங்க?
காய்கறி.
நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சும்மாக்கா. ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு சுமால் ஒரு டான் இது Dancing Chef பண்ணுறோண்ணே. ஆமாம், பிரதேஷ் பிரியாணின்னு நாங்கள் ஒரு ஒரு கடை வச்சுருந்தோம். ஒரு ஃபோர் இயர்ஸ் இருக்குமா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கடை வச்சோம். சின்ன கடை, ரெண்டு டேபிள் போட்டு. அப்பையிலேருந்து நாங்கள் காய்கறி இங்கே தான் வாங்குவோம். என்னக்கா?
நறுக்குன வெங்காயம் எப்படி? அவன் பேர் தெரியுமாண்ணா?
ஆ நாட்டின் முதலமைச்சருங்க அவர்.
ஆ, நாட்டின் முதலமைச்சர் உண்மையாதான்.
ம்,
முதலமைச்சர் பேர் தான் அவன் பேர், ஸ்டாலின்.
அதான்
பார்த்தீங்களா என் ஃப்ரெண்ட்ஸு பாருங்க, ஸ்டாலின் சிஎம் பேர். டேய் வாடா, எங்கள் வீடியோவில் வந்து போடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு போ, மச்சானுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அதிகால நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு வா, போ வா. இவர் வந்து என்னுடைய கிளாஸ்மேட்டு. எத்தனை வாட்டி கேட்டாலும் நான் சொல்லுவேன் என்னுடைய கிளாஸ்மேட்டு. ஊருக்கே தெரியும் என்னுடைய கிளாஸ்மேட்டு. இன்னைக்கு வந்து வேலையை நிறுத்திட்டான் மச்சான். வே வேலைக்கு போனவன் எனக்கு வேலையே வேண்டாம், இன்னைக்கு என் மச்சான் வந்துட்டான் ஊருக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேலைக்கே போகல. உண்மையா பொய்யா? வேலைக்கு போகல. இந்த மாதிரி நட்பு யாருக்கு நான் கிடைக்கும்? மச்சான்டே இன்னைக்கு.
யூடியூப்பில் தூக்கி போடு, அவன் அவர் டாக்டர் பார்க்கட்டும்,
ஆ ஆஃபீஸர் பார்த்து, ஆமாம் மச்சான் வேற கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் ஒர்க் வேற, அது வந்து அந்த வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடாதாமா.
ஆஃபீஸர் பார்த்து ஆப்பு வைக்கட்டும்.
இன்னைக்கு எனக்காக லீவு போட்டிருக்கான். ம் மச்சான் ஏதாவது பேசு, பேச மாட்டியா? நான் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டு
கிளாஸ் மெட்டா கிளாஸ் மெட்டா
கிளாஸ்மேட் கிளாஸ்மேட் வேலவனூரில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம். ஆ ஆயிரம் குழுந்துருந்தான் உண்மையிலே. ஏன்னு கேளுங்களேன், என் மச்சான் நைன்த் ஃபெயிலு. ஆனால் நான் வந்து அவனை நைன்த்து வந்து பிடிச்சிட்டேன். ஏன்னு கேளுங்க, நான் ஆறாம் கிளாஸ் ஃபெயிலு. அதனால என் மச்சான் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான் ஒரு வருஷம். எனக்கு நான் வந்து வரணுன்னே அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். நான் வந்து அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பத் ஆமாம் குருகுலத்தில் படித்து ஃபெயில் ஆகிட்டேன்.
நீ குருகுலத்தில் படிச்சியா? ஆ, உன்னை எப்படி குருகுலத்தை சேர்த்தாருங்க?
அதான் சேர்த்து அதான் ஒரே வருஷம் ஃபெயில் போட்டு அமிச்சிட்டானு. ஆறாவதுலேயே எனக்கு ஃபெயில் போட்டு அமிச்சிட்டானுங்க. இவன்லாம் வந்து தேரவே
ஓ, மொதல் சே சேர்ந்ததே மொ ஆறாவது தானே?
ஆறாவது தான் சேர்ந்தான். நான் வந்து இங்கே இருபது இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் தங்கியிருந்தேன் வீட்டுக்கு வந்து. இருபத்தஞ்சு நாள் வேலைக்கு போகாமையா கூட இருந்தால வேலையை விட்டு அமிச்சிட்டாங்க.
வேலையை விட்டு அமிச்சு சரி என் கூடயே வந்துன்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு போயிருந்தேன்.
ம்
தண்ணி ஒத்துக்காம மச்சானுக்கு முடி கொட்டி ஆ மச்சான் என்னால் முடியாது மச்சான், இது கடுமையான வேலையாக இருக்குது, நான் ரொம்ப லேசியான வேலை செஞ்சு பழக்கம், கல்யாணம் வேற பண்ணோம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டான்.
போனே கோயம்புத்தூருக்கு.
வெற்றிகரமாக வெங்காயத்தை முடிச்சாச்சு.
ஆரம்பிக்கலாங்களா?
இது விறகு எடுத்துட்டு வா. இது இந்த விறகு வைக்கலாம் அதில்
கீழே கீழே போட சொல்கிறான் அவனை. இப்போ கையில் வச்சு நிற்கிறான், வச்சு நீ பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறான்.
கீழே போடுறா. என் ஃப்ரெண்டுன்றது நொடிக்கு ஒரு வாட்டி காட்டுறான் பத்தியா? ஆ
खत्म।
எனக்கு அடுப்பு எரியும், அந்த அடுப்பு எரியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு போச்சு. ஏன்னு கேளு, அப்போ பார்த்த விறகுனால சொல்கிறேன். மச்சான் இறைவனை வேண்டி இது தூக்கி வைங்க. ஓகே, நல்லா வேண்டியா?
ஆ
ஆ மனசுக்குள்ளே வேண்டியா?
என்னடி இது?
பட்டை அடிக்கணும் என் மாமனுக்கு பட்டை. அவருக்கு இருக்குது மொட்டை. ஆ அவருக்கு இருக்குது மொட்டை இல்லை சொட்டை. நறுக்குன வெங்காயம் சொல்லு.
நறுக்கின வெங்காயம்
சீக்கிரம் வாங்க, துடிப்பு எடுத்துட்டு வந்துருங்க. அது வரைக்கும் இதை வச்சு கிண்டுறா கிண்டுறா பதக்கடா. இந்த வெயில்ல எல்லாம் மாமா ஒருத்தருக்காக, வேற யாருக்காகவும் கிடையாது. புரியுதா? தோசை பெட்டிலே பிரியாணி செய்வது இப்படி, அது இப்படி. கடை இருந்துச்சா? அது ஏன் இம்ம நேரம்? ஆ இந்தா வீட்டில் கொடு. Thank you. வேண்டா, இதை வந்த பிறகு தாண்டா எனக்கு அப்படியே சும்மா இது மாதிரி இருக்குடா, அப்படியே ஃபயராக இருக்குது. ஆனால் எங்கிட்ட எங்கள் அம்மா இருக்குது, நீ இருக்கிற அண்ணன், மாமா இருக்காரு, எல்லாம் ஓகே. ஆனால் என் மச்சாங்க வாடா, வரும்போது என்ன வாங்கிட்டு வந்திருக்கான் பாருடா எனக்கு. இந்த வெயிலில் என்ன வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு. இதுதான் நட்பு, புரியுதா? ஆனால் பாருங்க, ஐஸ் வாட்டர் தண்ணி யாருக்கு மச்சான் வாங்கிட்டு வந்தா?
உனக்கு தான்
ஆ
மச்சான் வந்து இந்த அனலில் வேற ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு.
கேளு வா. ஆ இதான்டா நட்பு. நட்பை பற்றி பேசணுன்னே கருகி போச்சுடா. போயிட்டு இஞ்சி பூண்டு எடுத்துடா. ம் ஏலேலம்மா, சும்மா கிடையாது.
வா வா, மஞ்சள் மிளகாத்தூள் எடு. தயிர், கல் உப்பு தான் எனக்கு தெரியும், சால்ட்டுலாம் எனக்கு தெரியாதுண்ணே. மூடி போடு போல. அந்த அந்த துணி எடுத்துடாடா ஈஸ்வரன். கையோட இருக்கட்டும், காலி பண்ணிட்டு வந்தேன். எப்படி எப்படி அப்படியே கொட்டி சும்மா மாசாக சாப்பிட்றோம் மக்களே. சாப்பிட்டுட்டு குடும்பத்தோட ஃபேமிலியாக உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு எல்லோரும் என் மேலே டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தோம், மணி நாலு மணி ஆக போகுது. மதிய சாப்பாடு நாலு மணி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் என் மேலே காண்டில் இருக்காங்க. சீக்கிரம் அவங்க சாப்பிட்றதுக்கு நான் வழி பண்ணுறேன். ஓகே, thank you all. மச்சான் வா, என் கிளாஸ்மேட் வா வா, நீ வா தம்பி. ஆ இப்படி செஞ்சு விடு. ம்
One eternity later.
வரேன் வரேங்க, வாங்க. இருங்க, உங்களுக்கு பிரியாணி வச்சுட்டு தானே அப்புறம் எல்லாருக்கும் வைக்கணும், அதுதானே மரியாதையாக இருக்கும்.
தக்காளி சாதம் மாதிரி இருக்குது.
தக்காளி சாதம் இருக்குதா?
ஓ காட்!
பத்திரா அவங்ககிட்ட?
வாயில வைக்காமலேவா?
ஆ வாயில் வைக்காமலே வா.
சரி, வாயில வச்சுட்டு சொல்லுங்க.
சரி, வாயில் வச்சுட்டு சொல்லுங்கள். கத்திரிக்காயெல்லாம் நீங்களே போட்டுக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மாவுக்கு வேறு பிரியாணி கொடுக்கணும். நல்லா இருக்குங்களா?
ம் கொஞ்சம் உரப்பு அதிகமாக இருக்குது.
ஆ உரப்பு அதிகமாக இருக்கா? கொஞ்சம் மிளகாத்தூள் ஏறிச்சு தான்.
கொஞ்சம் லைட்டாக
ரொம்பவா?
லைட்டாக.
ஓகே, லைட்டாக காரமாக இருக்குங்களா? மாமா எப்பயுமே ஃபேக் ரிவ்யூவே கொடுத்தது கிடையாது வாழ்க்கையில். அவர் எப்பயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டீங்க இல்லை? ஓகே, நன்றி, வணக்கம்.